அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆமென். கர்த்தர் மட்டும் நம்மளை பாதுகாத்த அந்த தேவாதி தேவனுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் நன்றி உள்ள பிள்ளைகளாக வாழ வேண்டும். அல்லேலூயா. வேதத்தில் ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை நம்ம வாசிப்போம். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அல்லேலூயா. நம்ம மேல எத்தனை பேர் குற்றம் சொன்னாலும் அதை பத்தி நீங்க கவலைப்படக்கூடாது. அல்லேலூயா. அது தேவன் பார்வையில் அது பாக்கியவான்களாய் இருக்கிறது. அல்லேலூயா. இந்த உலகத்திலே மனிதனுக்கு எவ்வளவுதான் செய்தாலும் அது திருப்தியாய் ஆகவே ஆகாது. அல்லேலூயா. அந்த நேரத்துக்கு மட்டும்தான் ஓ நல்லவர்கள் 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 அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தீமை ஆயிடுச்சு, ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா இது ஆகாது, இது ஆகாது, இது ஆகாது, இது ஆகாது அப்படின்னு சொல்லி.